ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நேற்றுக்கு லைவில் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், கொஞ்சம் முடியலன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நேற்று நைட்டு விடிய காலம் போல் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒரு மாதிரி குத்து குத்துன்னு வருது. இன்னொரு வேலைக்கு மாத்திரை இருக்குது, போட்டால் சரியாகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய வீடியோவில் போட்டுருந்துருப்பேன், அம்மியில் மாவு அரைக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்குமே நம்ம பார்க்க போனால் அந்த மாதிரி வீடியோஸ் தான். பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு கொஞ்சம் பேர் கேட்பாங்க, அம்மியில் எப்படி சிஸ்டர் நீங்கள் மாவு அரைச்சி தோசை சுடுறீங்கன்னு. அதை வீடியோ எடுத்துருக்கிறேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து சொற்று வாங்கினது எல்லாமே காட்டினீங்க. ஆனால் பாப்பாவுக்கு சொற்று வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு ஏன் காட்டலை அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு Day vlog மாதிரி தான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். உண்மைக்குமே வீடியோ நல்லாயிருக்கும், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட் போயிருந்தேன்ல, என்னென்ன வாங்கினான்னு பார்க்கலாமா? மல்லிச்செடி வாங்கியிருக்கிறேன், இந்த கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறேன், கேரட், பீன்ஸு, அவரைக்காய், அப்புறம் இதில் பச்சை பட்டாணி உங்களுக்கு தெரியும் தானே. வெஜிடபிள் பிரியாணி செய்யணும் அப்படின்னா நம்ம ஊற வச்சு பண்ணாலும் பண்ணலாம், இந்த மாதிரி உள்ளதையுமே பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு காலிஃப்ளவர் 70 ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆனால் உண்மைக்குமே ப்ராமிஸ். ஆனால் ரேட்டு செம. இதை எல்லாத்தையுமே பிச்சு அதை கீரை பொரிக்கணும் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி காய்கறி எவ்வளோ வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறோம். வேறு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் தோசைக்கு போடுறதுக்காக வேண்டி பச்சரிசி இல்லை, அதனால் 1 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு வந்தேன். இங்கே கசகசா இந்த மாதிரி தனியாக தான் வச்சுருப்பாங்களாம். அதனால் நான் கேட்டேன், செல்லில் கேட்டு தான் கேட்டதுக்கு அப்புறம் கசகசா இருக்குன்னாங்க. அதனால் 50 கிராம் மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. 50 கிராம் மட்டும் வாங்கியிருக்கிறேன். பாமாயில் 1 லிட்டர், அப்பளம் 2 பாக்கெட், ஒரு சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட், ஒரு 5 ரூபா கரம் மசாலா பாக்கெட் ஒன்று. அதுக்கப்புறம் கடுகு வீட்டில் காலியாயிடுச்சு, அதனால் கடுகு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். பருப்பு 1/4 கிலோ, உளுந்து 1/4 கிலோ, சீனி 1/2 கிலோ, கொஸ்பத்தி நேற்றுக்கே அப்பா சொன்னாங்க கொஸ்பத்தி வாங்க மறந்துட்டேன்னு. அவங்களுக்கு கொஞ்சத்தை கொடுத்துட்டு நம்ம கொஞ்சத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற சோப்பு ஒன்று, கருப்பு கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா, நான் கேட்டது எப்போதுமே வெள்ளை சொண்டக்கடலை வாங்கிட்டு வருவேன். இந்த டைம் கருப்பு கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நைட்டு ஊற வச்சு நாளைக்கு குழம்பு வைக்கலாம். 2.5 கிலோ உருளைக்கிழங்கு, வெங்காயம் ஒரு 1/2 கிலோ, அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு. இன்றைக்கி இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், வேறு எதுவுமே இன்றைக்கி வாங்கலை.
மிட்டு பிஸ்கட்டு சாப்பிட்றத பார்த்தீங்களா? சுபி இல்லை, ஸ்கூலுக்கு போயிருக்கானோடனே கத்திக்கிட்டே இருந்தோடனே ஒரு 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட் அம்மா கிட்ட வாங்கி கொடுத்தேன். அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன். ம் ம் மசாலா தான் மீனா? ஆ பாஜி தான் மீனா. நேற்றுக்குள்ளே கீரையில் ஒரு கட்டு இருந்துச்சு, கொஞ்சம் வாடி இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது. அம்மாவை கட் பண்ண சொல்லியிருக்கிறேன். ஒரு பூ 70 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்களா, அதில் எனக்கு பாதி அம்மாவுக்கு பாதி. மல்லிச்செடி கொஞ்சம் கொடுத்துருக்குறேன். எனக்கு ஒரு கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அம்மா கொஞ்சம் உருளைக்கிழங்கு. மசாலா வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி, அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அம்மா கொடுத்துக்கலாம். இப்போ ஒலை வச்சுருக்கிறேன் பாருங்கள், வேகட்டும். இன்றைக்கி மொழுகுனேன் இடத்த, அம்மா கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ம்
ଟିକେ ବୁଆକୁ ମୋତେ ଖପାଡ଼ିବନି।
ம்
ମୁଁ ଅବଶ୍ୟ ତୋ ବାପା ଗେଜେ ଗେଜେ ଖପାଡ଼ି, କିନ୍ତୁ ଟିକେ ବୋଉ ମୋତେ ଖପାଡ଼ିବନି।
ம்
ଅଲଗା ଖାଦ୍ୟ ମୋତେ ମୁଁ ତୋତେ କୋବି ରାନ୍ଧିବି।
ସେ ଟଣିଆ ପତ୍ରଟା ନେଇଯିବୁ।
ମୁଁ ଦେଇଲେ କୋବି ପତ୍ର ଭାଜିଛୁ।
କ'ଣ ସିଝେଇକି ତାପରେ ଭାଜିବି ନା କ'ଣ?
ନା, ପାଣି ଟିକେ ଦେଇଦେବୁ, ସେ ସିଝିଯିବ। ସିଝେଇ ମରିଯିବନି।
ଅଳ୍ପ ପାଣି ଦେଇକି ଇଏ କରିଦେମି ନା। கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வெந்துருங்களாம். அதுக்கப்புறம் வதக்குனா போதும் அப்படிங்க அம்மா. சாப்பிட்ருக்கேன், ஆனால் வதக்குனது கிடையாது. இதெல்லாம் நம்ம ஊரில் தூர தானே போடுவோம் ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு. இங்கெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோமே. சரி, இது ரெடி பண்ணட்டும். மசாலாக்கு நம்ம எடுத்துக்கலாம். சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. மிட்டுமா நல்லா சாப்பிடு. நல்லா இருக்காம்மா காலிஃப்ளவர்? நல்லா இருக்கா ஐயா சாப்பிட? சாப்பிட்றது பார்த்தீங்களா? மிட்டுவை கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும். அதை காட்டல அப்படின்னா கேட்குறவங்களுக்காக வேண்டி அது இப்போ காய்கறி சாப்பிட்றத எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிஸ்கட்டு சாப்பிட்டுச்சு அங்கே, அதில் பாதியை போட்டுட்டு இங்கே கொண்டு வந்து கழுத்தை சரித்து சரித்து சாப்பிட்றாங்களாம். சாப்பிடு சாப்பிடு. இப்போ கீரை வதக்குறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டி இதில் கடுகு இதெல்லாம் போடவே மாட்டாங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே நச்சு போட்டிருக்கிறேன். இப்போ 2 காஞ்ச மிளகா வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே இப்போ கிள்ளி எடுத்து போட்டிருக்கிறேன். எல்லாமே இப்போ நல்லா வதங்கிருச்சு. இங்கே பார்த்தீங்களா? இப்போ இந்த கீரையை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இந்த கீரை நான் சமைக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். எல்லாத்தையும் போட்டு வதக்குனதுக்கு பிறகு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே போட்டு வதக்குனதுக்கு பிறகு இதுக்கு அடுத்து ஒரு டைம் கிளறி விட்டுட்டு அதுக்கு பிறகு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு அளவு தெரியல, அதனால் இப்போ மூடி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வேகட்டும், அதுக்கு பிறகு உங்ககிட்ட காட்டுறேன். அம்மா அம்மா முதல்ல சொன்னது தண்ணி விற்று வேக வைக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த கீரையும் சேர்த்து போகிறதுனால அதுக்கப்புறமேட்டு என்ன சொன்னாங்கன்னா வேண்டான்ட்டாங்க. பார்த்தா அதே மாதிரி அதில் எவ்வளோ தண்ணி கிடக்கு பார்த்தீங்களா? ஆ பைப்பு டாக்கு ଯାଉଛି. தண்ணி வரலன்னொன்னே அம்மா பார்க்க சொல்கிறாங்க. கீழே விழுந்துட்டே கொஞ்சோண்டு. இப்போ தீ அனல் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு வழியாக கீரை கூட்டு ரெடி. சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். எல்லாமே வந்துருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறேன். நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, சிஸ்டர் எந்த குழம்பு வச்சாலும் உங்கள் ஊரில் உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க? நான் எந்த குழம்பு வச்சாலும் சேர்ப்பாங்க. கறி குழம்பு வச்சாலும் சேர்ப்பாங்க, மீன் குழம்பு வச்சாலும் சேர்ப்பாங்க, மாட்டுக்கறி, இறால் குழம்பு எது வச்சாலும் சேர்ப்பாங்க. அதனால தான் ஒடிசாவில் மட்டும் உருளைக்கிழங்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒவ்வொரு சைத்தில் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வேகட்டும், அதுக்கப்புறமேட்டு காட்டுறேன். இதில் ஒரு அரை வேக்காடு, அப்புறம் குழம்புல ஒரு அரை வேக்காடு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருந்தேன் இன்றைக்கி. அது தக்காளி பழம். புரியல என்னது?
நான் அங்கிட்டாப்புல போயிருந்தேன்னா, அங்கிட்டாப்புல போயிருந்தேன், பார்த்தேன் இங்கே நான் ஒரு சேரி இருக்கா, அது பக்கத்துல இவ்வளவு கிடந்துச்சு, தனியா கிடந்துச்சு.
ஆ ம் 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 பேக் எடுத்துகிட்டு போ.
எல்லா கூட சேராம தனியா கிடந்துச்சு.
இங்கே இருந்தால் தொங்க விட்ருக்கேன் பாரு, 10 ரூபா பேக்கு. என்ன அப்போ
நான் இதை கொண்டு போக மாட்டேன், நான் இதை கொண்டு போவேன், திருப்ப வேணா நான் வருவேன். அப்புறம் நான் போய் குச்சி போயிட்டு வரேன்.
ஓ கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டோம்.
சரி போட்டோம்.
இங்க இருக்கு நீ இங்க இருக்கு.
வாட்டர் பாட்டில் என்ன கொண்டு போ, ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு போ.
ஒரு வாட்டி பாட்டி பத்தல் கட்ட ଯିବା।
ம் மசாலா நல்லா வதக்கியாச்சு. ஆ ஓ கோஸ்
அந்த இந்த வாட்டர் can கொண்டு போவா, குட்டி கொண்டு ஒரு வாட்டர் can
ஆ கொண்டுட்டு போங்க.
இல்ல இல்ல சுபி,
இப்போ வத்தப்பொடி மஞ்சப்பொடி சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் போல தான் மசாலா எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமேட்டி எண்ணெயும் மசாலாவும் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னடி பிரச்சனை இவ்வளோளுக்கு நெல் பிறக்க போகிறாங்க பார்த்தீங்களா, அதனால் நான் சொன்னேன் வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போ அப்படின்னு. இப்போ அவங்க போகும்போது மணி இப்போ கரெக்டாக 3:30 மணி.
ଯାଉନ ନେମିନକୁ
ம்.
இதை தர மாட்டேன். அவளுக்கு போய் நான் வாட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
சரி ரைட்டு, போயிட்டு வா. கிளம்பியாச்சு. ஆளுக்கு ஒரு பேக்கு, ஒரு வாட்டர் பாட்டில். அம்மா நிறைய பிறக்கிட்டு வாம்மா, இந்த வருஷம் 10 கிலோ அரிசி எடுக்கணும். அவங்களுக்கு அது ஒரு ஜாலி. இப்போ மசாலா எண்ணெய் எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டி நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்கள்ல, சிஸ்டர் நீங்கள் சமையல் பண்ணுறது உண்மைக்குமே எல்லா சமையலுமே நல்லா பண்ணுறீங்கன்னு. எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ இதையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாரையும் ஒரு வழியாக அனுப்பி விட்டுட்டு இந்த மாவு வேறு அரைக்க போகணும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு எல்லாமே போட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இறக்கும்போது வேணால் கரம் மசாலா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். வற்றுனதுக்கு அப்புறமேட்டு இறக்கி வச்சிடலாம். உருளைக்கிழங்குமே வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி கம்மியாகட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஊற்றிக்கலாம் குழம்பு. முன்னாடி ஒரு லாங் வீடியோவில் போட்டிருப்பேன், அம்மியில் ஒடிசாவில் மாவு அரைக்கிறது எப்படின்னு. அதனால் இதில் டீட்டெயிலாக கொடுக்கல. நான் எப்போதுமே அரைக்கும் போது இங்கே உள்ளவங்க எப்படி அரைப்பாங்கன்னா, பச்சரிசி அதுக்கப்புறம் உளுந்து ரெண்டையும் ஒன்று போல் ஊற வச்சு அரைப்பாங்க. நான் வந்து புழுங்கரிசி பச்சரிசி தனியாக ஊற வச்சு அரைப்பேன். அதுக்கப்புறமேட்டு உளுந்தை முதல்ல அரைச்சி எடுத்துருவேன். அப்படின்னா தான் தோசை சுடும்போது நம்ம நாட்டு தமிழ்நாட்டு ஸ்டைலில் வர்ற மாதிரி இருக்கும் தோசை. உங்ககிட்ட காட்டிட்டேன்.
அம்மா இங்கே பாரு.
நெல் எடுக்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறத கைட்டு அக்கனாலும் அக்கலாம், ஆனால் அடிக்கிற குளிருக்கு அதனால் இப்படி குட்டி கத்திரிக்காய் வச்சு வெட்டி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் மேவும். இது பார்த்தீங்களா?
இல்லைம்மா, நீ கையில் கூட பண்ணுறீங்களே, கை வெட்டிடும்.
ம் அதனால தான் சொல்கிறேன், குளிர் டைம் பார்த்தியா?
ஆ
அங்கே போட்டிருக்கோம். அருவமணி எப்படி வச்சுக்க, கீழே போடு. அருவமணி எடுக்கும் போது ஒரு ஓரமாக இது நாளைக்கு அடுப்பற்ற வைக்கிறதுக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா நாளை காலை குளிராச்சா கூட இது பண்ணிக்கலாம்.
ஊதுகாய ரெடியாகும். இது எல்லாத்தையும் எடுத்து இதில் வச்சிட வேண்டியதான்.
இது பார்த்தீங்களா, இவ்வளோ தானா?
2 நாள் தான் ஆயிருக்கு. இங்கே இவ்வளோ பறக்கிருக்கா.
சுபி
அந்த பைய கொண்டா, பேக்கை கொண்டா. இங்கே இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க. 2 நாள் தான். நேற்றைக்கும் இன்னைக்கு சாயங்காலமும் கொஞ்ச நேரம்.
இன்னைக்கு சங்க நான் 2 நேரம் போயிட்டு வந்திருக்கேன்.
பேக் கொண்டா, அந்த பேக் கொண்டா.
என்னம்மா இரு, இந்த குட்டை கீழே வந்திருக்கு.
இந்த பேக்குக்குள்ள என்ன இவ்வளோ
நல்லா இருக்குல்ல?
டீ சூடாக இருக்குது. நம்மளுடைய அக்காமார்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு டீ பிடிக்கும். ஏன்டி அங்கேருந்து ஊழ விடுற? அதனால் நாங்கள் டீ குடிக்க போகிறோம். டீ குடிக்கலாமா?
ஆ, குடிக்கலாம்.
குடி.
பார்த்தீங்களா என் மோதிரம்?
அன்னைக்கு நம்ம ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ சின்ன பாப்பாவுக்கு வாங்கினது அந்த மாடல், பெரிய பாப்பாவுக்கு வாங்கினது இந்த மாடல்.
இந்த இங்கனக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குது.
பட்டாம்பூச்சி பறக்குதான். வாங்க நம்மளும் டீ குடிக்கலாம். இனிப்பு அது எல்லாமே டேஸ்ட்டாக போட்டிருக்கிற. அத்தை மருகளுக்கெல்லாம் நீ தமிழ்நாட்டுக்கு போன அப்படின்னா டீ போட்டு குடிப்பியா?
நான் போட்டு கொடுப்பேனே.
ம். சுசிலா அத்தைக்கு மட்டும் டீ அவ்வளோவா பிடிக்காது.
சரி, சுசிலாத்துக்கெல்லாம் மில்க் ஷேக் போட்டு கொடுத்தாங்க.
மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுப்பா, பிடிக்கும், சூப்பராக இருக்கும்.